Praise Lord Holy Spirit. HappY Man who is behind Jesus Christ. சந்தோஷமான மனிதன் இயேசுவின் பின்னால். இன்று ஆண்டவருடைய வார்த்தை, நீங்கள் பயப்படும் காரியம் அற்புதத்தில் முடியும். ஏசாயா 64:3. இந்த வார்த்தையில் நமக்கு ஆண்டவர் வந்து ஒரு பெரிய ஆசீர்வாதம் வச்சிருக்கிறாங்க. அது எப்படின்னா, நம்ம ஏதாவது ஒரு காரியத்தை குறித்து மிகுந்த பாரத்தோடு கஷ்டப்பட்டு இருந்தோம்னா, அது அந்த காரியத்தில் ஒரு பெரிய பயம் உண்டாயிருந்ததுன்னா, கண்டிப்பாக அந்த பயத்தை வந்து அவர் ஆசீர்வாதமாக மாற்றி போடுவார். அதுக்கு நம்ம செய்கின்ற ஒரே ஒரு ஆக்ஷன் என்னென்னா ப்ரேயர். நம்மளுடைய பாரத்தை வந்து ஆண்டவர்கிட்ட காமிக்கணும். ஆண்டவரே, எனக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது, இந்த ப்ராப்ளத்துலேருந்து எனக்கு ஒரு விடுதலை வேணும்னு கேட்கும்போது ஆண்டவர் அதுலேருந்து கண்டிப்பாக விடுதலை தருவார். ஸோ அந்த ஏசாயா 64இல் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே அவர் செய்கிற அதிசயங்கள்லாம் பயங்கரமாக இருக்கும். ஸோ ஆண்டவருடைய பிள்ளைகளுக்காக அவர் செய்கிற அதிசயங்கள் பெருசு. அதனால் நமக்கு ஆண்டவர் வந்து நமக்கு வரப்போகிற காரியம் அதை பயப்படக்கூடிய காரியமாகவே இருந்தால் கூட அதில் வந்து அவர் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். அந்த காரியம் வந்து வெற்றியாக தான் முடியும். ஸோ நம்ம எந்த ப்ராப்ளம்ஸாக இருந்தாலும் சரி, நம்ம கண்டிப்பாக மற்றவங்களோட டிஸ்கஸ் பண்ணுவோம். ஆனால் அந்த டிஸ்கஷன் அதிலே நின்றும். ஸோ அதில் ஒரு அற்புதம் நடக்குமான்னா அது கண்டிப்பாக தெரியாது. மேபி தேவ பிள்ளைகளோடு அந்த டிஸ்கஷன் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்க வந்து ஆண்டவர்ட்ட வேண்டுதல் செய்யும்போது நம்மளுக்கு அந்த அற்புதம் நடக்கும். ஸோ இது கூட ஒரு சான்சஸ் இருக்குது. ஆனால் நாமளே டைரெக்டாக ஆண்டவர்கிட்ட நம்ம வந்து, ஆண்டவரே எனக்கு இதில் ஒரு வெற்றியை தாங்க அப்படின்னு கேட்கும்போது கண்டிப்பாக அதில் ஆண்டவர் வெற்றியை கொடுப்பார். Praise Lord Holy Spirit. Amen.